Sixth first டேர்மில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிந்துவெளி நாகரிகம். ஃபஸ்ட் டேர்மில் தேர்டு லெசனாக இருக்கக்கூடியது சிந்துவெளி நாகரிகம். ஸோ அதில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1. சிந்து சமவெளி நாகரிகம் எந்த காலத்தைச் சேர்ந்தது? சிந்து சமவெளி நாகரிகம் எந்த காலத்தைச் சேர்ந்தது? ஆ பழைய கற்காலம், ஆ புதிய கற்காலம், இ உலோக காலம், இ வெண்கல காலம். விடை இ வெண்கல காலம். அடுத்த கொஸ்டின் 2. ஹரப்பா நகரம் முதன் முதலில் எப்போது கண்டறியப்பட்டது? ஹரப்பா நகரம் முதன் முதலில் எப்போது கண்டறியப்பட்டது? ஆப்ஷன் ஆ 1920, ஆ 1921, இ 1922, இ 1923. விடை ஆ 1921. தேர்ட் கொஸ்டின், மொகஞ்சதாரோ என்ற சொல்லின் பொருள் என்ன? மொகஞ்சதாரோ என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆ இறந்தவர்களின் மேடு, ஆ பெரிய இடம், இ கருப்பு நகரம், இ புனித இடம். விடை அ இறந்தவர்களின் மேடு. 4. ஹரப்பா நாகரிகம் எந்த வகையான நாகரிகம்? ஹரப்பா நாகரிகம் எந்த வகையான நாகரிகம்? ஆ கிராமப்புற, ஆ நகர்ப்புற, இ விவசாய, இ வேட்டையாடுதல். விடை ஆ நகர்ப்புற. ஆ நகர்ப்புற. சிந்து சமவெளி நாகரிகம் எந்த நதிக்கரையில் உருவானது? சிந்து சமவெளி நாகரிகம் எந்த நதிக்கரையில் உருவானது? ஆ கங்கை, ஆ யமுனை, இ சிந்து, இ ராவி. விடை இ சிந்து. கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஸோ இதை வந்து நான் வந்து வழக்கமாக கொண்டு வர்றது மாதிரியே தான் ஸ்டேட்மெண்ட் டைப்லேயே கொண்டு வந்திருக்கிறேன். சிந்து சமவெளி நாகரிகம் வெண்கல காலத்தைச் சேர்ந்தது. சிந்து சமவெளி நாகரிகம் வெண்கல காலத்தைச் சேர்ந்தது. ஹரப்பா நாகரிகத்தில் முக்கிய விலங்கு காளை. ஹரப்பா நாகரிகத்தில் முக்கிய விலங்கு காளை. சிந்து சமவெளியில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் ஹரப்பா. சிந்து சமவெளியில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் ஹரப்பா. அதனால தான் அதை வந்து ஹரப்பா நாகரிகம் அப்படின்ற பேரும் இருக்குது அதுக்கு. அடுத்தது, மொகஞ்சதாரோவில் கிடைத்த மிகப்பெரிய கட்டிடம் பெருங்குளம். மொகஞ்சதாரோவில் கிடைத்த மிகப்பெரிய கட்டிடம் பெருங்குளம். ஹரப்பா மக்களின் முக்கிய தொழில் வேளாண்மை மற்றும் வணிகம். ஹரப்பா மக்களின் முக்கிய தொழில் வேளாண்மை மற்றும் வணிகம்.
அடுத்தது சரியா தவறா? 1. மொஹஞ்சதாரோவில் கிடைத்த நடனமாடும் பெண் சிலை செம்பால் செய்யப்பட்டது. மொஹஞ்சதாரோவில் கிடைத்த நடனமாடும் பெண் சிலை செம்பால் செய்யப்பட்டது. விடை சரி. ஸோ மொஹஞ்சதாரோவில் கிடைத்த நடனமாடும் பெண் சிலை செம்பால் தான் செய்யப்பட்டது. இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு, அங்கே கிடைத்த மதகுருவின் சிலை எதனால் செய்யப்பட்டது? மதகுருவின் சிலை எதனால் செய்யப்பட்டது? செகண்ட் கொஸ்டின், ஹரப்பா மக்கள் இரும்பின் பயனை அறிந்திருந்தனர். ஹரப்பா மக்கள் இரும்பின் பயனை அறிந்திருந்தனர். விடை தவறு. இரும்பின் பயன் அவர்களுக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், ஹரப்பா மக்களுக்கு தெரிந்த உலோகங்கள் என்ன என்ன? ஹரப்பா மக்கள் என்னென்ன உலோகங்கள்லாம் தெரிஞ்சிருந்தாங்க? கமெண்டில் போடுங்க. 3. சிந்து சமவெளி மக்கள் தங்கள் வீடுகளை சுட்ட செங்கற்களால் கட்டினர். சிந்து சமவெளி மக்கள் தங்கள் வீடுகளை சுட்ட செங்கற்களால் கட்டினர். விடை சரி. ஸோ சிந்து சமவெளி மக்கள் வந்து தங்களோட வீடுகளை வந்து சுட்ட செங்கற்களால் கட்டியிருக்கிறாங்க. ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கொஸ்டின், சுடாத செங்கல் அதை பயன்படுத்தின நாகரிகம் எது? சுடாத செங்கற்களை, அதாவது வெயிலில் உலர வைக்கப்பட்ட செங்கற்களை பயன்படுத்திய நாகரிகம் எது? ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். காளிபங்கன் என்ற சொல்லின் பொருள் கருப்பு வளையல்கள் ஆகும். காளிபங்கன் என்ற சொல்லின் பொருள் கருப்பு வளையல்கள் ஆகும். விடை சரி. காளிபங்கன் என்ற சொல்லின் பொருள் கருப்பு வளையல்கள் ஆகும். காளிபங்கனில் என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்க? கமெண்டில் போடுங்க. காளிபங்கனில் என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்க? ஹரப்பா நாகரிகத்தில் குதிரை முக்கிய விலங்காக கருதப்பட்டது. ஹரப்பா நாகரிகத்தில் குதிரை முக்கிய விலங்காக கருதப்பட்டது. விடை தவறு. அப்போ முக்கிய விலங்காக கருதப்பட்டது ஹரப்பா நாகரிகத்தில் எது? கமெண்டில் போடுங்க. அடுத்து பொறுத்துக. ஸோ இந்த நம்ம இப்போ பார்த்துட்ருக்க இந்த தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா TET, TNPSC, TRB உள்ளிட்ட அனைத்து தேர்வுகளுக்குமே பயன்படக்கூடியது. பொறுத்துக பார்த்துடலாம். இதை வந்து நான் டைரெக்டாகவே வழக்கம் போலயே மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். ஹரப்பா தானிய களஞ்சியம், மொஹஞ்சதாரோ இறந்தவர்களின் மேடு, மொஹஞ்சதாரோ இறந்தவர்களின் மேடு, லோத்தல் துறைமுகம், லோத்தல் துறைமுகம். இந்த துறைமுகத்தோட நீள அகலம் என்ன? இந்த துறைமுகம் வந்து செவ்வக வடிவத்தில் கட்டமைக்கப்பட்ட செயற்கை துறைமுகம். இதோடைய நீள அகலம் என்ன? கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். காளிபங்கன் உளப்பட்ட நிலம், காளிபங்கன் உளப்பட்ட நிலம். சிந்து சமவெளி வெண்கல காலம், சிந்து சமவெளி வெண்கல காலம். அடுத்தது பின்வரும் வினாக்களுக்கு விடையளி.
சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்கள் யாவை? சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்கள் யாவை? விடை ஹரப்பா, மொகஞ்சதாரோ, லோத்தல், காளிபங்கன், தோலவிரா. ஹரப்பா, மொகஞ்சதாரோ, லோத்தல், காளிபங்கன், தோலவிரா. ஸோ இது எல்லாமே சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் யாவை? சிந்து சமவெளி நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் யாவை? விடை இயற்கை சீற்றங்கள், வெள்ளம், வறட்சி, ஆரிய படையெடுப்பு, நதிப்போக்கு மாற்றம். இதில் இந்த காரணத்தினால இந்த நாகரிகம் வந்து வீழ்ச்சியடைந்தது. சிந்து சமவெளி மக்களின் முக்கிய பொருட்கள். சிந்து சமவெளி மக்களின் முக்கிய பொருட்கள் யாவை? மட்பாண்டங்கள், ஆபரணங்கள், முத்திரைகள், சுடுமண் சிலைகள். மட்பாண்டங்கள், ஆபரணங்கள், முத்திரைகள், சுடுமண் சிலைகள். மொகஞ்சதாரோவில் கிடைத்த பெருங்குளம் பற்றி எழுதுக. மொகஞ்சதாரோவில் கிடைத்த பெருங்குளம் பற்றி எழுதுக. இது சுமார் 11.88 மில்லி நீளம், 11.88 மில்லி மீட்டர் வந்து நீளம், 7.01 அகலம், 2.43 மீட்டர் வந்து ஆழம் கொண்டது. நீர் கசியாத வண்ணம் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கு. சடங்கு சார்ந்த குளியலுக்கு இது பயன்படுத்தப்பட்டது. சடங்கு சார்ந்த குளியலுக்கு இது பயன்படுத்தப்பட்டது. சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், ஹரப்பா நாகரிகத்தின் நகர அமைப்பு பற்றி எழுதுக. ஹரப்பா நாகரிகத்தின் நகர அமைப்பு பற்றி எழுதுக. திட்டமிட்ட நகர அமைப்பு, சாலைகள் நேர்கோட்டில் ஒன்றை ஒன்று செங்குத்தாக வெட்டின, வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டிருந்தன, மேலும் மூடிய வடிகால் அமைப்பு சிறப்பாக இருந்தது. அடுத்த பாடம் வந்துடுச்சு. ஸோ நம்ம இந்த பாடத்துக்கான கொஸ்டின்ஸை இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்த பாடம் வந்து தமிழகத்தில் பண்டைய நகரங்கள். இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. நீங்கள் மறக்காமல் லைக் பட்டனை தட்டிட்டு உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க.